இடி விழுந்து கப்பல் உடைந்தால் கலங்கரை விளக்க காவலருக்கும் தூரத்தே நங்கூரம் பாய்ச்சியுள்ள மரக்கலங்களுக்கும் தெரிந்திருக்காவிட்டாலும் அன்றாடம் மீன் பிடிக்க நெடுந்தூரம் கடலோடும் மீனவராவது செய்தி கொண்டு வந்திருப்பார்களே. அப்படியும் ஒரு செய்தியும் காணோமே. யாருக்கும் தெரியாமல் காவிரி பூம்பட்டினத்துக்கு அருகில் ஒரு கப்பல் எப்படி சுக்குநூறாக போயிருக்க முடியும்? தவிர வானவெளியில் மேகம் சிறிது கூட இல்லாமல் இருக்க அருகே ஒரு காதத்திற்குள் இடி எப்படி ஏற்பட முடியும் என்று ஏதேதோ யோசித்த இளஞ்செழியன் அந்த கேள்விகளுக்கு ஏதும் விடை காணாததால் அந்த பெண்ணை தூக்கிச் சென்று அவளை சுயநிலைக்கு கொண்டு வந்த பின்பு மீதி விவரங்களை அறிந்து கொள்ளலாம் என்ற உத்வேகத்துடன் அவளை எடுத்துச் செல்ல முனைந்து உதவிக்கு யாராவது ஆட்களை கூப்பிடலாம் என்று கரைப்பகுதிக்காக கண்களை செலுத்தினான். இரண்டாம் ஜாமம் அதிகமாக ஏறிவிட்டதால் கூப்பிடு தூரத்தில் ஜன நடமாட்டம் ஏதுமில்லை. யவன காவலர்களின் இரண்டாம் ஜாம மேற்பார்வை கூட அநேகமாக முடிந்துவிட்டதால் அவர்கள் கோட்டை வாயிலுக்குள் நுழைந்து ஊருக்குள் செல்வதை சாரி சாரியாக சென்ற பந்தங்கள் நிரூபித்தமையால் அவர் அவர்களை கூப்பிடவும் வழியில்லை. மாமலை அணைந்த கொன்மூ போலவும் தாய்முலை தழுவிய குளவி போலவும், அதாவது கரிய மலையை அணைந்த விண்ணைப் போலவும், தாயின் மார்பகத்தை ஆசையுடன் தழுவும் குழந்தையைப் போலவும் கடலை கலந்து நின்றது காவிரி என்று பட்டினப்பாலை ஆசிரியர் வியப்பது போல் பெரும் புனலுடன் கடலில் கலந்த காவிரியின் சங்கமத்துறைக்கருகே அந்த பெண் ஒதுங்கி கிடந்தாலும் காவிரியின் அகலத்தின் காரணமாக எட்டவே போய்க் கொண்டிருந்த படகுகளையும் குரல் கொடுத்து அழைக்க மார்க்கமில்லாது போயிற்று இளஞ்செழியனுக்கு. இப்படியும் எந்த வழியும் கிட்டாது போனதாலும் அதிக நேரம் நீரிலே அவளை நிற்கதியாக தவிக்க விட்டிருப்பது வீரனுக்கு அழகல்ல என்ற உணர்ச்சியாலும் வேளிர்குல மகளைத் தவிர வேறெந்த பெண்ணையும் தொடக்கூட இஷ்டப்படாத இளஞ்செழியனின் வலிய கரங்கள் மெல்ல அவளை தரையிலிருந்து தூக்கின. நல்ல அழகிய தோற்றமும் கட்டான சரீரமும் படைத்த அந்த பெண் தூக்குவதற்கு அத்தனை லேசாக இருப்பாள் என்று முதலில் நினைக்காத இளஞ்செழியன் போக போக அவள் மிக லேசாக இருப்பதைக் கண்டு இத்தகைய ஒரு சொர்ண சிலை எப்படி பஞ்சு போல் இருக்க முடியும் என்று நினைத்து நினைத்து ஆச்சரியப்பட்டு கொண்டே அவளை கைகளில் தாங்கி தூரத்தே தெரிந்த கோட்டை கதவை நோக்கி மெல்ல மெல்ல நடந்து சென்றான். மழை பெய்து மண்ணை குளிர வைக்க வேண்டிய ஆவணி மாதத்தில் மழையோ குளிரோ இல்லை என்றாலும் கைகளிலே தூக்கிச் சென்ற அந்த பெண்ணின் நனைந்த உடையிலிருந்த தண்ணீர் அவன் இதயத்துக்கருகே வழிந்து ஓடியதாலும் அவன் கால்கள் நடந்த அதிர்ச்சியால் அவன் மார்பிலே புதைந்த அவள் அங்கலாவண்யங்களின் அசைவால் ஏற்பட்ட உணர்ச்சிகளின் வேகத்தாலும் அந்த பெண்ணின் சரீரத்தின் மென்மை உள்ளத்தை கிளப்பிவிட்ட எத்தனை எத்தனையோ தடுமாற்றங்களாலும் இளஞ்செழியனின் உறுதியான கால்கள் கூட சற்று தடுமாற்றத்துடனேயே நடந்து சென்றன.